அவங்க வந்து பணம் கேட்டாங்க. எங்ககிட்ட வட்டி பணம் இல்லைன்னு சொன்னதுக்காக எங்க கை பிடிச்சி இழுத்தாங்க. எங்க வீட்டுக்காரெல்லாம் பிடிச்சி அடிச்சாங்க. எங்களை கொல்லாத அளவு பண்றாங்க சார். அவங்க தப்பு தப்பெல்லாம் பேசுறாங்க சார். எங்களை கை பிடிச்செல்லாம் இருக்கிறாங்க சார். நாங்க எங்க சார் போறது?
2 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறோங்க சார். வட்டி வந்து மாசம் 45,000 வட்டிங்க சார். 45,000 45,000 கட்டிட்டு இருந்தோங்க சார். 15 வருஷமா கட்டுறோங்க சார் அந்த வட்டியை. இந்த 4 மாசமா எங்க வீட்டுல மாமனாருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. அவர் சாகிற மாதிரி கிடக்குறாருங்க. அவர் ஆஸ்பத்திரியில பெட்ல எல்லாம் வச்சிருந்தோங்க. வச்சிருந்து அவருக்கு செலவு பண்ணதுனால வட்டி கட்ட முடியலைங்க. அந்த கட்டாத முடிஞ்ச வட்டியா இருக்கு. ஆம்பளைங்க வந்து அடிக்க வந்தாரு. நாங்கெல்லாம் போய் ஐயோ அடிக்காதீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உங்க பொம்பளைங்க எல்லாத்தையும் லாட்ஜில் விட்டு அங்க இங்க விட்டு சம்பாரிச்சு கட்டுங்க, அப்ப எதுக்கு நீங்க இங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க சார். 2 இடம் வித்து கட்டாச்சு. ஒரு 25 குழு எடுத்து கட்டிட்டோம். எங்களால் நகை நட்டு எல்லாம் அடவு வச்சு கட்டியாச்சு கட்டியாச்சு சார். மீறி இன்னும் கட்டு கட்டுங்கிறாரு. 22 லட்சம் கட்டினா இங்க இருங்க, இல்லைன்னா இந்த இடத்துல இருக்காதீங்க அப்படின்னு எங்களை ரொம்ப கொடுமை பண்றாங்க சார். எங்க பக்கத்துல வந்து படுத்து பத்து பச்சையா கேக்குறாங்க சார். படுத்து கழிச்சிருங்க அந்த பணம். உங்க ஆம்பளைங்க கட்ட மாட்டாங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் கட்டுறாங்க சார். உங்க கட்டாத பணமே நீங்க 3 பேரும் கஷ்டப்பட்டு கட்டுறாங்க சார். இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடம் அனுப்ப முடியல, சோறாக்கி போட முடியல, கஞ்சி காசு கொடுக்க முடியல. துணிமணி மாத்தி 3 நாள் ஆச்சுங்க சார். தண்ணி ஊத்தி 4 நாள் ஆச்சுங்க சார். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் 4 நாளா ரோடு ரோடா சுத்துறோம் சார். ஒரு வண்டி வச்சுக்கிட்டு 2 லட்சம் வியாபாரம் போவாங்க. இந்த வண்டிக்கு பின்னாடியே சுத்துறோங்க. 4 நாளா ரோடு ரோடா தூங்கிட்டு வந்துட்டு இருக்குங்க சார். அப்புறம் நாங்க சாவான்னு போனோங்க சார். அங்க தெரிஞ்சவங்க இருந்து ஈரோடு கலெக்டர் ஆபீஸுக்கு போங்க, அங்க உங்களுக்கு ஏதாவது நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க சார். அதனால இங்க வந்தேங்க சார்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.